அன்பு நேயர்களே, சுக்கிர பேச்சு ஒழுங்கா சொல்கிறேன். அந்த வகையில் இப்போது மகர ராசிக்காரன் சொல்லப்படும். மகர ராசிக்காரன் வரைக்கும் இரண்டாம் இடத்துல இருந்த சுக்கிரன் மூன்றாம் இடத்துக்கு வருகிறார். அவர் அங்கிருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடத்துல சுக்கிரன் வரும்போது என்ன நடக்கும்னாக, அது கூட ராகு இருக்கார். ஒரு அசட்டு துணிச்சல், அசட்டு தைரியம் இப்படி தான் வந்துடும். அது பண்ணிடலாம், இது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஆவேசமாக போய்ங்க. இருந்தாலும் யோசித்து நிதானித்து செய்கிறது தான் கண்டிப்பாக வெற்றி பெறும். கவனமாக இருக்கணும். அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு எதுவும் செய்யக்கூடாது. அடுத்ததாக உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதினால் தெய்வ பிரார்த்தனை வேண்டியது இருந்தால் கண்டிப்பாக நிறைவேற்றிக்கலாம். நீங்கள் வேண்டியிருந்தால், பிரார்த்தனை இருந்தால் அதை நிறைவேற்றிக்கலாம். பெரும்பாலும் அம்மன் கோயில் பிரார்த்தனை இப்போ வழிபடுறது, அதை நிறைவேற்றிக்கிறது நல்லது. பெரிய மனுஷோட தொடர்பு கிடைக்கும், பிரபலமாவீங்க. அது இல்லாமல் அடுத்தவர் மூலிமா நீங்கள் விரும்பப்படுவீர்கள். உங்களுடைய திறமை வெளி வெளிப்படும். அது மூலிமா உங்களை நெருங்கி வருவாங்க, உங்கள் நட்பு பாராட்டுவாங்க. அரசியல், சினிமா, சமூகம், பல விதமான துறைகள் உள்ளவங்களெல்லாம் நல்லா வளர்ச்சி அடைவாங்க. பெரும்பாலும் மகராசிக்காரங்க பிடிவாத குணம் இருக்கும், அது கொஞ்சம் தளர்த்துக்கணும், அவ்வளோதான். எல்லோரையும் ஒன்றி போகணும், ஒற்றுமையாக இருக்கணும். அப்போ கண்டிப்பாக நல்லா நடக்கும். மூணாம் இடத்துல ஒரு சுக்கிரன் பார்த்தீங்கன்னா சகோதர வகையில் கொஞ்சம் பிரிவை கொடுத்து அப்புறம் நெருக்கத்தை கொடுத்துருவார். பிரிவு வர மாதிரி இருக்கும், அப்புறம் நெருக்கமாயிடும். நீங்கள் அதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், ஒற்றுமையாக இருக்கணும். அது இல்லாமல் உங்களுடைய திருமணம் நடந்திருந்தாக்கா மாமனார் மாமியார் இருப்பாங்க, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்களுடைய அவங்கள மதித்து நடக்கணும். அவங்களும் ஒரு பெற்றோர் மாதிரி தான். அவங்கள அந்த மாதிரி நல்லபடியாக நடத்தி வந்தீங்கன்னா அவங்க மூலிமா நல்லா நடக்கும். அவங்களுடைய ஆசீர்வாதம் பெற்றிங்கன்னா இந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்ல விஷயம் நடக்கும். தைரியம் நிறைய வரும் உங்களுக்கு. அதில் நீங்கள் நல்லதாக பார்த்து யோசித்து இறங்கணும். டக்குன்னு எதில் வந்தாலும் இறங்கிடக்கூடாது. இது இல்லாமல் விபத்துகளும் சிறு சிறு விபத்துகள் ஏற்படும். பெருசாக நடக்காது, சிறு சிறு விபத்துகள். அப்போ வண்டி வாகனம் போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் ஓட்டும் போதும் சரி, அடுத்த வண்டியில் பயணம் போகும்போதும் சரி, கவனமாக இருக்கணும். இது இல்லாமல் உங்களுக்கு உயர்ந்த எண்ணங்கள் மனசில் ஏற்படும். அது மூலிமா நல்ல விஷயம் நடக்கும். பெரிய மனித தொடர்பு கிடைக்கும், பிரபலமான நட்பு கிடைக்கும். அவங்க மூலிமா நல்லது நடக்க போகுது உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பறிக்கன்னு பார்க்கும்போது உங்களுடைய ராசியாதிபதி சனி பகவான், இந்த சுக்கிர பயிற்சி தான் சொல்லிட்டு வரேன். சுக்கிரனுடைய அம்சம் லக்ஷ்மி அம்மன் வழிபாடு சொல்லப்பட்டிருக்கு. அப்போது சனிக்கு அதிதேவதை வழங்கக்கூடிய காளியம்மன், வாராகி அம்மன், பைரவின்னு சொல்லுவாங்க, பைரவி, இவங்களெல்லாம் வழிபட்டு வரலாம். இவங்களாம் வழிபட்டால் அந்த சனியோட பாதிப்பு குறையும் உங்களுக்கு. உங்கள் சனியோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால சுக்கிரனுடைய அம்சமாக இருக்கலாம். அந்த சுக்கிர பயிற்சி நல்லபடியாக உங்களுக்கு வேலை செய்ய போகுது. அம்மன் வழிபாடு என்பது விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. இது மாதிரிலாம் பட்டு வரணும். பெரும்பாலும் சனிக்கிழமையில் அம்மன் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக தான தர்மம்னு பார்க்கும்பொழுது நிறைய பார்ப்பதற்கே விகாரமாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஏழை எளியவர்களுக்கு நீங்கள் தான தர்மம் பண்ணணும். நீங்கள் விரும்பி போய் பண்ணணும். அதுதான் முக்கியமான விஷயம். நோய் நொடியெலாம் இருப்பாங்க, அவங்களுக்கு அது நோய் தீர்க்க உண்டான மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்கலாம், அதுக்குண்டான வழிகளை காமிச்சு விடலாம், மருத்துவமனை கொண்டு போய் சேர்த்து சேர்த்து விடலாம். நீங்கள் சேர்க்க முடியல மற்றவங்க மூலிமா சேர்த்து பண்ணலாம். இது மாதிரிலாம் செய்யலாம். அப்படி செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும். அதனால் இந்த சுக்கிர பயிற்சி பலன் உங்களுக்கு முக்கால்வாசி நல்லதாக செய்ய போகுது. அதனால் அந்த குறைந்த கெடுபலனை நீங்கள் குறைச்சிக்கலாம். நான் சொன்னேன் இறைபெருந்தானம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மகராசிக்காரங்களுக்கு எல்லா நாளும் பெற்று வாழ்வுன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.